Hi friends, நான் VSQUARE Venky's Guide சேனல்லேருந்து வெங்கடேஸ்வரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் OLL கேசஸில் இருக்கிற all corners solved two edges flipped அப்படிங்கிற கண்டிஷனை பார்க்க போகிறோம். எப்படி சுலபமாக அந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறத பார்ப்போம். அதில் ரெண்டு கண்டிஷன் இருக்குது. அதாவது எல்லா கார்னரும் சால்வ் ஆகிருக்கும், ரெண்டே ரெண்டு எட்ஜ் மட்டும் தப்பாக இருக்கும். பாருங்கள், அதில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடு ரெண்டு எட்ஜு வந்து ஃப்ளிப் ஆகிருக்கு, இதில் பக்கத்தில் பக்கத்தில் எட்ஜு வந்து ஃப்ளிப் ஆகிருக்கு. சரியா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த கண்டிஷனை பார்ப்போம். இது வந்து ஹெச் மாதிரி இருக்கும். இந்த கண்டிஷன் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த பீஸை நேருக்கு நேராக வெளியில் எடுக்கணும். வெளியில் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு க்யூபை நார்மலாக்கிட்டு மறுபடியும் கொண்டு வந்துட்டேன். இப்போ என்னாச்சு, இந்த பீஸை நேருக்கு நேராக வெளியில் எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணணும், இந்த பீஸை டபுளாக சென்டரை இந்த இடத்துல கொண்டு வந்து டபுளாக்கிட்டு இப்போ ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலாவில் சேர்க்கணும். ஒளிச்சு வைக்கிறேன், மேலே கொண்டு வரேன், திருப்புறேன், சால்வ் பண்ணுறேன், அவ்வளோதான். ஸோ பார்த்தீங்கன்னா சிங்கிளாக வெளியில் எடுத்து டபுளாக மாற்றி சால்வ் பண்ணுறேன், அவ்வளோதான் கான்செப்ட். ஓகே, இதை மறுபடியும் செஞ்சு காட்டுறேன். இது வந்து ஃபிங்கரிங்கை இப்படி வச்சுக்கிட்டு ஆரம்பிக்கணும். சிங்கிளாக பீஸை வெளியில் எடுக்கிறேன், எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணணும், இந்த பீஸை வந்து டபுளாக மாற்றணும்னா மொத்தமாக அப்படி திருப்பிட்டு ஆறை மட்டும் அப்படி திருப்பி டபுளாக மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இதை ஒளிச்சு வைக்கிறேன், க்யூபை மேலே ஏற்றுறேன், அதுக்கப்புறம் சரி பண்ணிவிட்டு கீழே இறக்கிடுறேன், அவ்வளோதான். இப்போ அடுத்தது இந்த கண்டிஷனு இப்போ பக்கத்து பக்கத்தில் இருந்துச்சுன்னா டபுளாக வெளியில் அதே ஃபார்முலாவை தான் நம்ம பண்ண போகிறோம். டபுளாக வெளியில் எடுத்துகிட்டு சிங்கிளாக சால்வ் பண்ண போகிறோம். அதாவது டபுளாக வெளியில் எடுத்துகிட்டு இப்போ இதை சிங்கிளாக மாற்றணும். சிங்கிளாக மாற்றிட்டு அதை ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலாவில் சால்வ் பண்ணுறோம், அவ்வளோதான். இன்னொரு தடவை பார்ப்போம், ஃபிங்கரிங் பார்ப்போம். இந்த ஃபார்முலாவை இப்படி வச்சு விரல வச்சு ஆரம்பிக்கணும். டபுளாக வெளியில் எடுக்கணும். வெளியில் டபுளாக எடுத்துட்டேன். இப்போ வந்து இதை சிங்கிளாக மாற்றணும்னா க்யூபை மொத்தமாக அப்படி திருப்பிட்டு அதுக்கப்புறம் இப்படி ரைட்டை மட்டும் எடுத்துக்கலாம். அப்புறம் இதை hide and seek formula use பண்ணி சால்வ் பண்ணணும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். இதை ஸ்பீடாக முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல சுவாரஸ்யமான வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.